அவருக்கு கிடையாது அவர் ஒருவருக்குத்தான் சடாமுடி உண்டு அவர் ஒருவருக்குத்தான் பிறை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் கங்கை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் சிரமாலை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்று கண்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் அருவம் உருவம் அருவுருவம் என்ற நெல்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்றையும் தாண்டிய ஸ்வரூபம் உண்டு அவர் ஒருவர் தான் பன்றி கொம்பு அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் சிரமாலை அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் எலும்பு மாலை அணிந்திருப்பார் அவர் ஒருத்தர் தான் சுடுகாட்டில் இருப்பார் வேற எந்த சாமியாவது அந்த ஏரியாவுக்கு போதா பாருங்க எல்லா சாமிக்கும் பயம் சுடுகாட்டை பார்த்து நம்மால் அங்கே டயஸ் போட்டு ஆடுறாரு கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடின்னார் மணிவாசகர் ஒரு இளைஞர் என்னை கேட்டார் ஐயா சிவபெருமான் இருக்கிற இடம் கோயில் நீங்களே சுடுகாடு நீங்களே நாங்கள் எங்கே போய் பார்க்கறதுன்னா கேள்வி புரியுதா உங்களுக்கு இந்த கேள்வியெல்லாம் வக்கனையாக கேட்பான் நான் சொன்னேன் அப்பா ஒரு கோயில் இருக்கிறார் நீ கோயில்லேயே போய் பாரு